இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் இதே நாளுக்கு ஏழு நாள் முன்னாடி பாலன் ஜேசு பிறந்தவர். அவருடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த புத்தாண்டு, கிறிஸ்தவ புத்தாண்டு அல்லது கிரிகோரியன் ஆண்டு. பதிமூன்றாவது போப்பாண்டவர் கிரிகோரியன் என்பவர் தான் இதனை அறிமுகப்படுத்தியபடியால் அதனை கிரிகோரியன் ஆண்டு என்று சொல்வார். இந்த ஆண்டு தற்பொழுது ஒரு பொது ஆண்ட மாதிரி பல நாடுகள்லையும் வந்து கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் வந்து இந்த ஆண்டை கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய கிறிஸ்தவ புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். கனடாவில் கடும் குளிர், அதனால் இதெல்லாம் போட்டு எடுத்துக்காட்டாக போட்டு காட்டுறேன். இது வீட்டுக்கெல்லாம் நான் இருக்கிறேன், இருந்தாலும் இதை போட்டு காட்டுறேன். இப்படியான உடுப்புகள் போட்டுக்கொண்டு தான் இங்கே இருக்கிறோம். எங்களுடைய மக்கள் எல்லாரும் வந்து மீண்டும் உரிமையோடு வாழணும். அதற்காக நாங்கள் எல்லாரும் உழைக்கணும். நம்முடைய அரசியல், பொருளாதாரம், சமயம், பூகோள அரசியல் நிலைப்பாடு இந்த நாளும் ஒரு புள்ளியில் சந்திக்கும் போது நம்முடைய விலங்குகள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஒரு விலங்கற்ற தமிழர்களாக மீண்டும் தனிய தமிழ் ஈழத்தை மட்டுமல்ல, எங்களுக்கு மணேசனையா சொல்வார் வந்து ஒரு பிரபாகரனை ஈன்றெடுக்கக்கூடிய கொள்கலன் கொன்றதுதான் தமிழினம் சொல்லி. அந்த வகையில் நாங்கள் மீண்டும் வந்து ஒரு வரலாறு படைக்கிறதுக்கு புறப்படணும். கடந்த காலங்களில் நாங்கள் வத்திக்கான், அதாவது கிறிஸ்தவ மதத்தினுடைய தலைமையகமான போப்பாண்டவர் என் அதிகார தளத்தில் இருக்கக்கூடிய அதை வந்து தமிழீழ விடுதலை ச பக்கமாக எங்களால் திருப்ப முடியவில்லை. ஆகவே நம்முடைய தமிழ் கிறிஸ்தவ சகோதரர்கள் வந்து அந்த வேலையை பார்க்கணும். அதாவது எப்பவும் வந்து வத்திக்கான் நமக்கான பக்கமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அரசியலும் நமக்காக இருக்கணும், பொருளாதாரம் வந்து இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நம்முடைய பூகோள அரசியல் இருக்குல்ல, பூகோள அரசியலும் வந்து ஒரு புள்ளியில் சந்திக்கணும். அப்போ கனவேரும் சேர்ந்து வேலை செய்யணும். அப்போ கன நாடுகள் வந்து வத்திக்கானாலேயே விடுதலை அடைஞ்சிருக்கு. ஆனால் நாம் வந்து பின்னடைவு அடைஞ்சிருக்கிட்டோம். அந்த நேரங்களில் வத்திக்கான் நமக்கு கை கொடுக்க இல்லை. அது ஒரு பெரிய சோகமான நிகழ்வு. நாங்கள் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தை இவ்வளோ இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம். அதுக்கு கூடிய எங்களோட நீதி வேண்டுறதுக்கு வத்திக்கான் துணை நிற்க இல்லை. அப்போ நாங்கள் அதில் ஃபெயில்டு. அப்போ நம்முடைய கிறிஸ்தவ சமூகம் வந்து அதை நமக்கு ஆதரவாக திருப்புறத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். எதிர்வரும் காலங்களில் நாங்களும் ஒரு விலங்கொடித்த மனிதர்களாக முழுமையான விடுதலை காற்றை சுவாசிக்கும் மக்களாக நாங்கள் வலம் வருவோம். நன்றி, வணக்கம். வாழ்தலினிது நாம் மறக்கும் குடியெல்லோ நம்ம நேஞ்சோம்.